வணக்கம். பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல், இளநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 26ஆம் தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே இரண்டு பெரும் பிரிவுகள் இருப்பதாக நீண்ட கால வரலாறு எடுத்து எம்புகிறது. அவர்கள் இருவரும் ஒரு காலத்திலும் இணைய முடியாதவர்களாக இருப்பதையும் பார்க்க முடிகிறது. சில தலைமைகள் தங்களுடைய சுயநலன்களுக்காக அந்த இரண்டு தரப்பையும் ஒட்ட வைக்க முயற்சிக்காமல் இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையிலே அந்த பிரிவுகளில் ஒன்றான வடக்கு கிழக்கு சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அல்லது தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள் 30 வருட யுத்தத்தை எதிர்கொண்டிருந்தார்கள். அந்த யுத்தம் முடிந்ததும் அவர்கள் தமக்கான கொள்கை சம்பந்தமாக பல்வேறு நிலைப்பாட்டிலே அவர்கள் பிளவடைந்ததை பார்க்க முடிந்திருந்தது. ஒற்றுமையாக செய்ய வேண்டிய பல புனிதமான விடயங்களை அவர்கள் கேலி கூத்தாக்கிய விடயங்கள் நாங்கள் மறந்துவிட முடியாது. அந்த வரிசையிலே தியாகி திலீபனுடைய நினைவேந்தலிலே ஏற்படக்கூடிய குழப்பங்கள் என பல குழப்பங்கள் இருக்கிறது. நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி செய்திருக்கக்கூடிய ஒரு மிக புனிதமான ஒரு அணியா விளக்கு என்கின்ற ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தை ஒரு சிலர் குழப்பியிருக்கிறார்கள். அவ்வாறு குழப்பியவர்களுக்கு அதனால் அரசியல் நன்மை எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது மக்களால் நிராகரிக்கப்படும். மக்கள் அவர்களை இனங்காணுவார்கள். அந்த புனித தன்மையை கெடுத்தவர்கள், குறிப்பாக நாங்கள் ஒரு சின்ன உதாரணத்தை பார்க்கலாம். ஒரு மரணச் சடங்கு இடம்பெறுகின்ற வீட்டுக்கு செல்வோமாக இருந்தால் அங்கே பல தரப்பினரும் பரம்பரையாக அல்லது நீண்ட காலமாக முரண்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் கூட அந்த மரணச் சடங்குக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அவ்வாறு வருகின்ற போது அந்த எதிர்த்தரப்பினர் இந்த குழப்பத்தையும் ஏற்படுத்த மாட்டார்கள். சரி, அவர்கள் தேடி வருகிறார்கள், அவர்கள் வந்துவிட்டு செல்லட்டும், பின்னர் பார்க்கலாம் என்று அந்த நேரத்திலே அந்த மரணச்சடங்கை குழப்பாமல் அதனை நடத்தி முடிக்கின்ற விடயங்கள் எல்லாம் கடந்த காலங்களிலே தொடர்ச்சியாக நடந்து வந்திருந்தவை. அவை ஒரு நாகரிகமாக கூட இருந்தது. மிக முக்கியமான ஒரு பிரச்சனை, அரச தரப்பு பிரதிநிதிகள் வருகிறார்கள். அவர்கள் வருகின்ற போது அவர்களையும் சேர்த்து ஒரு போராட்டத்திலே அல்லது அமைதி வழி அறவழி போராட்டத்திலே கலந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பானதாக இருக்கலாம். ஆனால் திட்டமிட்ட ஒரு சில குழுவினர், அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற போது அந்த அமைதி வழி அந்த கவன ஈர்ப்பு போரானது திசை திருப்பப்படுவதற்கு முயற்சிக்கப்படுகிறது. எனவே இது அரசியல் நிகழ்ச்சி நிரலினால் குழப்பப்படுகின்ற விடயமா அல்லது அற்ப சொற்ப ஆசைகளுக்காக குழப்பப்படுகிறதா? எவ்வாறாயினும் அந்த புனிதமான நிகழ்வு குழப்பப்பட்டிருக்கிறது.
இவை கண்டிக்கப்பட வேண்டிய விடயங்கள். மக்கள் மீண்டும் ஒரு நாகரிகத்தை கற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் நாகரிகத்தை மறந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த காலத்திலே அந்த செய்தியோடு நாங்கள் பத்திரிகைக்குள் நுழைய போகிறோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது அணையா விளக்கு போர் நேற்று பேரெழுச்சி கலந்து கொண்டார் வோல்கர் என்கின்ற ஒரு ரீதியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணியிலே முன்னெடுக்கப்பட்டு வந்த அணையா விளக்கு போராட்டம் நேற்று மூன்றாவது நாளாகவும் எழுச்சியோடு முன்னெடுக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் போராட்ட களத்துக்கு சென்று செம்மணியிலே கொல்லப்பட்டோரின் நினைவாக வைக்கப்பட்டிருந்த தூபிக்கு அஞ்சலி செலுத்தினார் என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே மன்னார் நகரில் இருந்த தந்தை செல்வா சிலை உடைப்பு, அது தொடர்பாக ஒருவர் கைதாகி இருக்கிறார். கைலாசபதி பிள்ளையார் கோவில் நீதி கோரி நேற்று போராட்டம் என்கிற விடயம் சொல்லப்படுகிறது. கைலாச பிள்ளையார் கோவிலிலும் நீதி கோரி போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. செம்மணி புதைகுழிக்குள்ளே ஊடகவியலாளர்கள் வரக்கூடாது, போலீசார் கெடுபிடி என்கின்ற விடயங்களும், செம்மணி புதைகுழியை பார்வையிட்டார் வால்கர் என்கின்ற ஒரு செய்தியும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அரசியல்வாதிகள் சிலர் கொந்தளிப்பாளர்களால் வெளியேற்றம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. போராட்டத்தை ஆதரித்தே செம்மணிக்கு சென்றேன், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. கொந்தளிப்பாளர்களுக்கு கண்டனமும் அவர் தெரிவித்திருக்கிறார். அணையா விளக்கு போராட்டத்திலே ஊடகவியலாளர்களுக்கு கதவடைப்பு என்கின்ற செய்தியும், நானாட்டன் பிரதேச சபையிலே தேசிய மக்கள் சக்தி ஆட்சி என்கின்ற விடயம், செட்டிகுளம் பிரதேச சபையிலே ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சி என்கின்ற விடயம், முசலி பிரதேச சபையிலே வென்றது திசை காட்டி என்கின்ற விடயம். இந்த மூன்று விடயமும் ஒரு செய்தியை கொடுக்கும். அந்த செய்தி என்ன என்பதை இந்த செய்தியை கேட்டுக்கொள்ளக்கூடியவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும். இராணுவ பிரசன்னம் கேட்டறிந்தார் ஆணையாளர், வடக்கு மாகாண ஆளுநர் தகவல் வெளியிட்டிருக்கிறார். செம்மணி புதைகுழி அகழ்வு பணி இன்று என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். எல்லாத்திலையும் கொழுவல் எடுக்கிறது, எங்களுடைய ரத்தத்தில் ஊறி போட்டது பாருங்க என அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. முன்னதாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தின் முடிவு கட்டத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய சில குழப்பங்கள். அந்த நேரத்தில் முச்சந்தி முரளி இவ்வாறு கருத்து பதிவு செய்ததை இந்த நேரத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். வலம்புரி பத்திரிகை தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரும் அணையா விளக்கு முன்பாக அஞ்சலி செலுத்தினார் வோல்கர். மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதோடு அகவணக்கமும் செய்தார். பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மகஜரும் அவரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட்ட ஐநா ஆணையாளர் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையிலே அவர் சென்று பார்வையிட்டிருக்கிறார். செம்மணி புதைகுழி இரண்டாம் கட்ட அகழ்வு இன்று ஆரம்பம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நைனை தாய்க்கு இன்று கொடியேற்றம் என்கின்ற விடயமும், கட்சி பதவிகளை துறந்தார் ரவிகரனின் எம்பி என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
போராட்ட களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட சிவஞானம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. டக்ளஸ் தேவானந்தாவினுடைய காரியாலயம் நோக்கி சென்றதன் பின்னணியாக அல்லது சென்றதனுடைய விளைவாக அவர் இதனை சந்தித்திருக்கிறார். தமிழர்களின் பிரச்சினைக்கான தீர்வை அரசுடன் இணைந்தே பெற வேண்டும், ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். நல்லூர் கந்தனை வழிபட்ட மனித உரிமை ஆணையாளர் என்கின்ற விடயம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. காக்கை தீவிலே மீன் வாங்க சென்றவர் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்க முடிகிறது. ஐநா ஆணையாளரிடம் 6 கோரிக்கைகள் பொறிக்கப்பட்ட செப்பு தகடு கையளிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தியும் வலம்புரி பத்திரிகை முன்பக்கத்தில் தந்திருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது தமிழ் மக்களுடைய விவகாரம் நீத்து போவதை தடுக்கவே வந்தேன், இலங்கை விஜயம் தொடர்பில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் விளக்கம் அளித்திருக்கிறார். 16 வருடங்களாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி இல்லை, எம்பிக்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். நில அபகரிப்பு குறித்தும் அதிகம் அறிந்திருக்கிறார் ஐநா ஆணையாளர், அது குறித்து பேசப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளில் அதிகமாக நாங்கள் பார்த்த செய்தி இருக்கிறது. அதாவது அணையா தீபம் மக்கள் போராட்டத்திலே ஒரு சில அரசியல்வாதிகள் வருகின்ற போது அங்கே குழப்ப நிலைமை இருந்தது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதே போல அதி உச்ச பாதுகாப்போடு செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட்டிருக்கக்கூடிய வோல்கர் அவர் தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. செம்மணியிலே அவர் அஞ்சலி செலுத்தி இருக்கக்கூடிய விடயம், அதே போல வோல்கருடனான சந்திப்பு நம்பிக்கை தருவதாக அமைந்ததாக காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் கருத்து பதிவு செய்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே அணையாதீபம் போராட்டத்தை குழப்ப முயன்றவர்களே எம்மை அங்கிருந்து அகற்ற முயன்றதாக திரு சந்திரசேகர் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இது தினக்குரல் பத்திரிகையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள். நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளும் அதிலே அடங்கி இருக்கிறது. மேலும் காலை முரசு பத்திரிகையின் தலைப்பு செய்தி, தமிழரின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் ஐநா உறுதி, தமிழ் எம்பிக்களிடம் வோல்கர் தெரிவிப்பு என்கின்ற விடயமும், செம்மணி மனித புதைகுழியில் இன்று மீண்டும் அகழ்வு ஆரம்பம் என்கின்ற செய்திகளும் அங்கே குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு இன்னமும் கிடைக்கவில்லை, ஐநா ஆணையாளரிடம் வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டியிருக்கிற விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தி, தமிழ் மக்களின் பிரச்சினைக்கான தீர்வை அரசுடன் இணைந்தே காண வேண்டும், மனித உரிமை ஆணையாளர் தெரிவித்திருக்கிறார். உணர்வெழுச்சியுடன் செம்மணியிலே அணையாவிளக்கு போராட்டம், CVK மற்றும் அரச தரப்பினர் விரட்டப்பட்டனர், இளையோர் அதிக அளவிலே அங்கே பங்கேற்றிருக்கிறார்கள். ஏனைய செய்திகள் ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகளாகவும் இருக்கிறது. எனவே இன்றும் பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.